அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 2025இல் நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இது மழையினால் ஜனவரிக்கு மாற்றி வச்சாங்க. இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க. அதுக்கடுத்தது இந்த கணக்கு 22வது கணக்கு அடிக்கடி கேட்குறாங்க. நிறை எடை, தனிமம் சேர்மம், காரங்களின் பயன்கள், மீன்களின் சிறப்பு பண்புகள், பல்வேறு வகையான இயக்கங்கள் பாருங்கள். 7 மார்க்கில் கேட்டிருக்காங்க. இந்த படம் பார்த்துங்க. டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனின் இயக்கம் வரைபடத்துடன் விளக்குக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரையாண்டு பொதுத் தேர்வு 9ஆம் வகுப்பு முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2024 இதில் உள்ள 1 மார்க்கெலாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் அளவீடு என்றால் என்ன, பாஸ்கல் விதியை கூறுக, உருப்பெருக்கம் என்றால் என்ன, பாரிஸ் சாந்தின் பயன்கள். இந்த 19ஆம் பாடத்தில் இந்த சமன்பாடு ஒளிச்சேர்க்கை சமன்பாடு அடிக்கடி கேட்குறாங்க. அப்புறம் இந்த ஃபோர்த் லெசன்லேருந்து இந்த கணக்கு I equal to Q by T வச்சு இந்த கணக்கு போடணும். அடுத்து ஓம் விதி, மின்சாரத்தை பயன்படுத்தும் போது பாதுகாப்பு அம்சங்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒளியியல் பாடத்துலேருந்து கொஞ்சம் எளிமையான ஒரு கேள்வி தான். அதுக்கப்புறம் பொறுத்துக. நரம்பு திசுவின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கும். இந்த படம் அப்படின்னா இலைத்துளை படம். அடுத்து 7 மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தின் தடிமன், அயனி சேர்மம், சகப்பிணைப்பு சேர்மம், கணுக்காலிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான கொஸ்டின். கண்டிப்பாக படிச்சிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் 2023 நடைபெற்ற கேள்வி வினாத்தாள். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. மீச்சிற்றளவு என்றால் என்ன, அதுக்கப்புறம் பொறுத்துக. டெட்டாலின் சிறு துளிகள் நீரில் கரையும் போது எவ்வாறு மாறுகிறது, பிணைப்பின் வகைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கேட்டிருக்கிறாங்க. இது சாதாரண கொசுக்கள் மற்றும் அவைகள் பரப்பும் நோய்களின் பெயர்கள். இந்த கணக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறை எடை வேறுபடுத்துக. இந்த மின்சாரம் கொஸ்டின் பாருங்கள், ரிப்பீட் ஆகுது. ஏசி மின்னியற்றியின் படம். அடுத்து மீன்களின் சிறப்பு பண்புகள், ஒளிச்சேர்க்கை சமன்பாடு, பல்வேறு வகையான இயக்கங்கள். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி.
அமிலம், காரம் இவற்றின் பயன்களை தருக. இது மாதிரி ஆக்சிஜன் மற்றும் சல்ஃபரின் அணு அமைப்பை படம் வரைக, முக்கியமான ஒரு கொஸ்டின். அப்புறம் 2022இல் நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு வினாத்தாள். அளவீடு என்றால் என்ன? பாஸ்கல் விதி பாருங்க, அடிக்கடி கேட்குறாங்க. பதங்கமாதல் வரையறு, நமக்கு ஏன் வேர்க்கிறது? அடுத்து இந்த கணக்கு பாருங்க, 22 ரிப்பீட் ஆகிருக்கு. நிறை எடை. அப்புறம் அந்த படம் கொடுத்துட்டு இந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணோம். பிணைப்பின் வகைகள் யாவை? இது 4 மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. மீன்களின் பண்புகள், உணவு பாதுகாப்பு முறைகள், மறுபடியும் பல்வேறு வகையான இயக்கங்கள் கேட்டிருக்காங்க. எளிமையான ஒரு கேள்வி. அமிலங்கள் காரங்களின் பயன்கள், தனிமம் சேர்மம் வேறுபாடுகள், மனித உணவு பாதை. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.